Hi everyone. அமெரிக்காவின் மிகப்பெரிய விமான தாங்கி கப்பல் ஒன்று ஹவுதிகளால் அழிக்கப்பட்டுள்ளது. 50 விமானங்களை தாங்கக்கூடிய விமான தாங்கி கப்பலே இவ்வாறு அழிக்கப்பட்டுள்ளது. செங்கடல் பிரதேசத்திலே மிகப்பெரிய யுத்த சூழ்நிலை காணப்படுகின்றது. ஒரு பக்கம் இஸ்ரேல் rafah மீது மிக மோசமான யுத்தத்தை நடாத்துகின்றது. மக்கள் கொன்றொழிக்கும் செயற்பாடு அங்கே அரங்கேறுகின்றது. rafah பகுதி முழுமையாக சூழப்பட்ட நிலையில் கைப்பற்றப்பட்டுள்ளது. அகதி முகாம்கள் மீதும் தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடாத்தப்படுகின்றது. rafah பகுதிக்கும் எகிப்துக்கும் இடையிலான எல்லை பகுதியை தற்பொழுது இஸ்ரேல் கைப்பற்றியுள்ளது. rafah பகுதிக்கு தேவையான பொருட்கள், மருத்துவ பொருட்கள், உணவுப் பொருட்கள் என அனைத்தும் விநியோகிக்கப்பட்டது இந்த எகிப்தின் எல்லை நூடாகவே. தற்பொழுது அந்த எல்லையும் கைப்பற்றப்பட்ட நிலையில் மிக மோசமான, மிருகங்களை விட மிக மோசமான முறையில் ரஃபாவில் உள்ள மக்கள் இஸ்ரேலினால் நடாத்தப்படுகின்றனர். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். செங்கடல் பிரதேசத்தில் தொடர்ச்சியாக யுத்த சூழ்நிலையே காணப்படுகின்றது. செங்கடல் பிரதேசத்திலே ஹூதிகளின் தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடைபெறுகின்றது. செங்கடல் பிரதேசத்திலே தொடர்ச்சியாக யுத்த சூழ்நிலையே காணப்படுகின்றது. அமெரிக்காவின் மிகப்பெரிய விமானங்கள் தாங்கும் யுத்த தாங்கி கப்பல் ஒன்றை அழித்துள்ளனர். ட்ரோன் தாக்குதல், ஆளில்லா விமானங்கள் ஊடாக இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனூடாகவே இந்த விமானம் மிக பெரும் சேதங்களுக்குள்ளானதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவின் மிக முக்கியமான கப்பலாக, விமானம் தாங்கி கப்பலாக செங்கடலில் செயற்பட்ட கப்பல் ஒன்று இவ்வாறு அழிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று அமெரிக்காவும் பிரித்தானியாவும் இணைந்து ஹவுதிகளை நோக்கி தாக்குதலை மேற்கொண்டிருந்தனர். யெமனிலே உள்ள ஹவுதிகளின் 13 தளங்களும் 8 விமானங்களும் இதனூடாக தாக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இருதரப்பு தாக்குதலாக தொடர்ச்சியாக நடைபெறுகின்றது. இந்த விமானம் தாங்கி கப்பல் தாக்கப்பட்டது அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய இழப்பாக காணப்படுகின்றது. செங்கடலிலே அமெரிக்கா, பிரித்தானியா இணைந்து தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடாத்தும் நிலையிலே இந்த செயற்பாடு அமைந்துள்ளது. செங்கடல் பிரதேசத்திலே ஹவுதிகளை தாக்குவதாக கூறி இஸ்ரேலுக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக அமெரிக்கா, பிரித்தானியா உட்பட அமெரிக்கா சார்ந்த சர்வதேச படைகள் யுத்தம் செய்கின்றது. இவ்வாறான நிலையிலே நேற்று அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய இழப்பாக இந்த கப்பல் அழிக்கப்பட்டமை காணப்படுகின்றது. இது தொடர்பாக ஹவுதிகளின் இராணுவ பேச்சாளர் எஹியா சாரி குறிப்பிடும் பொழுது, ஹவுதிகளுக்கு இது மிகப்பெரிய வெற்றி, அமெரிக்காவிற்கு இது மிகப்பெரிய தோல்வி என்று குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று அமெரிக்கா படையை சேர்ந்தவர்களும் 6 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியிருந்தார். என்றாலும் அந்த தகவல் இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்படவில்லை. என்றாலும் அமெரிக்காவிற்கு இது ஒரு பின்னடைவாகவே காணப்படுகின்றது. இவ்வாறு செங்கடலிலே ஒரு பக்கம் யுத்தம் நடைபெறும் பொழுது இஸ்ரேல் படையினால் தொடர்ச்சியாக rafah பகுதி தாக்கப்படுகின்றது. rafah பகுதி என்பது தற்பொழுது காசா மக்கள் அதிக அளவில் வாழும் மிகப்பெரிய நகரமாக காணப்படுகின்றது. அதிலும் இடம்பெயர்ந்தவர்கள் அகதி முகாம்களாக வாழக்கூடிய மிகப்பெரிய பிரதேசமாக காசாவின் முக்கிய நகரமாக காணப்படுகின்றது. என்றாலும் ரஃபாவிற்கும் எகிப்திற்கும் இடையிலான எல்லை கூட தற்பொழுது இஸ்ரேலினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக சர்வதேச அமைப்புகளாலும் சர்வதேச நாடுகளாலும் எகிப்தின் எல்லையினூடாகவே rafah பகுதியில் வாழும் மக்களுக்கான உதவி பொருட்கள் வழங்கப்பட்டது. உணவுப் பொருட்கள், மருத்துவ பொருட்கள், சிறுவர்களுக்கு தேவையான பொருட்கள் என அதிகளவான உதவி பொருட்கள் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டதாக இந்த எல்லை பிரதேசமே காணப்பட்டது. என்றாலும் இப்பொழுது rafah பகுதியை சூழ இஸ்ரேலினால் கைப்பற்றப்பட்டிருக்கும் நிலையில் ரஃபாவிலே மிகப்பெரிய அவலமே இடம்பெறுகின்றது. அங்கே உண்பதற்கு உணவின்றி, குடிப்பதற்கு நீரின்றி, மருத்துவ உபகரணங்கள் கூட இன்றி, மருந்துகள் கூட இன்றி, வைத்தியசாலைகளும் அழிக்கப்பட்ட நிலையிலே ரஃபாவிலும் மக்கள் வாழ்கின்றனர். தொடர்ச்சியாக காசா, rafah, பலஸ்தீன் மக்களுக்காக சர்வதேசம் ஒன்றிணைந்து வருகின்றது. ஐரோப்பிய நாடுகளும் ஒன்றிணைந்துள்ளது. இந்த சூழ்நிலையிலே இஸ்ரேல் தொடர்ச்சியாக rafah மீது இந்த மனித அவலங்களை ஏற்படுத்தும் மிக மோசமான தாக்குதலை மேற்கொள்கின்றது. இந்த தாக்குதலுக்கு பின்னணியாக முழு ஆதரவையும் வழங்குவதாக அமெரிக்காவே காணப்படுகின்றது. அமெரிக்காவின் நேரடியான மறைமுகமான ஆதரவு காரணமாகவே இஸ்ரேல் இந்த தாக்குதலை தொடர்ச்சியாக நடாத்துகின்றது. இவ்வாறு நெத்தன்யாகுவிற்கும் நெத்தன்யாகுவின் அரசாங்கத்திற்கும் சர்வதேச எதிர்ப்புகள் காணப்படும் நிலையில் இன்று நெத்தன்யாகு இஸ்ரேல் மக்கள் முன்னிலையில் இந்த யுத்தம் தொடர்பாக தன்னை நியாயப்படுத்தும் வகையில் ஒரு உரையை ஆற்ற இருக்கின்றார். எனவே சர்வதேச எதிர்ப்புகள் தொடர்ச்சியாக அதிகரித்து வரும் நிலையில் பலஸ்தீன் சுதந்திர தேசம் உருவாகும். அதுவரைக்கும் இஸ்ரேலிய மிருகங்களால் இந்த தாக்குதல் தொடர்ச்சியாக நடாத்தப்படும். இந்த தாக்குதலின் இறுதியில் பலஸ்தீன் சுதந்திர தேசம் உருவாக்கப்படுவதுடன் இந்த தாக்குதலிலே யுத்த குற்றச்சாட்டுக்கள், அகதி முகாம்கள் மீது தாக்குதல் நடாத்தியமை, வைத்தியசாலைகளை அழித்தமை என பல குற்றச்சாட்டுகளின் பேரிலே நெத்தன்யாகுவும் நெத்தன்யாகுவின் அரசாங்கமும் சர்வதேசத்தினால் கைது செய்யப்பட வேண்டும் என்பதே தற்போது சர்வதேசத்தின் கோரிக்கையாக காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.